Dinesh தொடர்ந்து கிண்டல் பண்ணுறதுனால கேம் ஷோ ஒன்றிலிருந்து இப்போ Vichitra விலகி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அதை தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை தொடர்ந்து கிண்டல் செஞ்சுட்டு வர தினேஷை ஏன் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கண்டிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் இப்போ எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோவில் இருக்கும்போது நம்ம பார்த்துருப்போம், விசித்ராவை பற்றி தான் தினேஷ் வந்துட்டு அதிகமாகவே விமர்சிச்சுட்டு வந்தார். ஒரு பெண் போட்டியாளரை டார்கெட் பண்ணுறது தான் தினேஷோட ஸ்ட்ராட்டஜி போல். இந்த மாதிரியான அடுத்த சீசன்களில் எந்த ஒரு ஆண் போட்டியாளருமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா பார்வையாளர்கள் வந்துட்டு தினேஷை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. Because அந்த அளவுக்கு தினேஷ் பார்த்தீங்கன்னா விசித்ராவை டார்கெட் பண்ணியிருப்பாரு. எப்போ பார்த்தாலுமே விசித்ராவை பற்றியே தினேஷ் பேசிட்டு வந்ததுனால பிக் பாஸ் பார்வையாளர்கள் மத்தியில் தினேஷுக்கு ஒரு கெட்ட பேர் கிடச்சிது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவேளை அந்த விஷயம் நடக்கல அப்படின்னா இன்றைக்கி தினேஷ் டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருந்திருக்கும். தினேஷை ஏன் பிக் பாஸோ கமல்ஹாசனோ கண்டிக்கல அப்படிங்கிற மாதிரியா இந்த பிக் பாஸ் ஷோ நடந்துட்டு இருக்கும்போது பார்வையாளர்கள் எல்லாருமே கேட்டாங்க. இந்த நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஷோ ஒன்றில் கலந்து கொள்கிற வாய்ப்பு தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் வந்துட்டு கிடச்சிருக்குது. அங்கே விசித்ராவை கிண்டல் பண்ணியிருக்கிறாரு தினேஷ். பிக் பாஸ் வீட்டில் தான் கடைசி வரை எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு இருந்தேன், இனியும் இவரோட இந்த விஷயங்களை எல்லாமே என்னால் ஏற்றுக்க முடியாது இந்த மாதிரியா சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியில இருந்து Vichitra விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அந்த தகவலை தெரிந்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, அப்படி இருந்தும் இன்னமும் விசித்ராவையே டார்கெட் பண்ற தினேஷ் மேல யாராச்சும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கணும். அது என்ன டிவி நிகழ்ச்சியில பெண்களை அசிங்கப்படுத்துறது கிண்டல் பண்றது எல்லாம் ஜாலின்னு யார் சொல்லி கொடுத்தாங்க? இந்த மோசமான போக்கை தினேஷ் உடனே மாத்திக்கணும். தினேஷ் இனியும் இப்படியே செஞ்சாரு அப்படின்னா அவர் மேலே கண்டிப்பாக Vichitra புகார் கொடுக்கணும். யாராச்சும் ஒரு பெண் துணிந்த நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இவங்க எல்லாருமே அடங்குவாங்க. பிரபல ஹீரோ ஒருத்தர் தன்னை ஹோட்டல் ரூமுக்கு கூப்பிட்டோம் போகலை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதால தன்னை கொடுமைப்படுத்தினதா பிக் பாஸ் வீட்லேயே பார்த்தீங்கன்னா Vichitra தைரியமாக சொன்னாங்க. அதே தைரியத்தோட தினேஷுக்கும் அவங்க திருப்பி கொடுக்கணும் இந்த மாதிரியா விசித்ராவினுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவங்கள வேணும்னே கேம் ஷோவுக்கு ஒன்றா கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஷோல இருந்து Vichitra வெளியேறினது நல்லது தான். தினேஷ் ஏன் இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறாரு இந்த மாதிரியா சோஷியல் மீடியா வாசிகள் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிவிச்சிட்டு வராங்க. இதற்கிடையே தினேஷோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தினேஷோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுனதுக்கு விசித்ராவுக்கு கண்டிப்பாக இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரியா சொல்றாங்க. பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு கேம் ஷோ, அது முடிஞ்சு போயிருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த ஷோவில் நடந்ததை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணை, அதுவும் ஒரு சீனியரை இப்படி எங்கே பார்த்தாலுமே கேலி பண்ணுறது சரியே இல்லை தினேஷ் இந்த மாதிரியா சமூக வலைத்தளவாசிகள் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது Vichitra and Rachitha, அதாவது தினேஷோட ஒய்ஃப் ரச்சிதா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாண்டிங் வந்துட்டு இந்த ஷோ மூலியமாக க்ரியேட் ஆகிருக்குது. Because அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா விசித்ராவும் தினேஷும் அடிக்கடி முட்டிக்குவாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா விசித்ராவை வந்துட்டு ரச்சிதாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. ஈவன் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா விசித்ரா ஏதோ ஒரு பதிவு போட்டிருப்பாங்க, அதுக்கு கண் கலங்கினபடி ரச்சிதா பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு இதுவும் கடந்து போகும், கவலைப்படாத my dear அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா பார்த்தீங்கன்னா ரச்சிதாவுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியே அவங்க பதில் ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி விசித்ராவும் தினேஷும் சண்டை போட்டுக்கிட்டதுனால இப்போ விசித்ராவோட ரச்சிதா பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பாண்டிங்கில் ஒட்டிக்கிட்டாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.